அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
டேய் பூச்சி, அந்த விஸ்வநாதன் இருக்கானே, அவன் ஒரு பயங்கரமான கிரிமினல் கிழவன். இவ பேர்ல இருக்கிற சொத்தை எல்லாம் அடிச்சு எழுதி வாங்கிட்டு இவள அம்போன்னு விரட்ட போறாங்க பாரு.
விரட்டினாலும் பரவாயில்லையே, ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டா கேட்க முடியுமா?
என்ன கேவலமா பேசுறவ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னடா? அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்ச பொண்ணா, சிகப்பு பொண்ணா, நாகரிகமான பொண்ணா கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா.
ஏன் தலைவரே, இந்த மகளிர் அணி தலைவி எப்படி?
ஐயோ, அந்த கொன்னவா கோதையா, அவ கூட பேசினா ஆயுஸ் போயிடும். அவங்க அப்பனோட பேசினா என் ஆவியே போயிடும். ஐயோ சாமி, எனக்கு சரி வராதுப்பா.
அப்ப காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கோங்க.
ஏ, அவ என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுமாடா.
பழகுங்க,
இந்த பார், பழகிறது, பின்னாலேயே சுத்துறது, இதெல்லாம் ஓஸ்ட். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு.
அவ்வளவுதான் தலைவரே.
ஆ
ரெண்டே ரெண்டு கேள்விகளுங்க, பளிச்சுன்னு பதில் தெரியும்.
அந்த ரெண்டு கேள்வி சொல்லுப்பா.
ஏமா ஏமா அந்த பொண்ணத்தானே, பொண்ண ஒரு அணியன் தொட்டா நீ என்ன செய்வேன்னு தொடுங்க.
அவங்க அம்மா எதுக்குடா? இந்த கேள்விக்கு பல பேர் அடிப்பாங்க, சில பேர் உதப்பாங்க, மீதி பேர் மிதிப்பாங்க.
சொன்ன கேளுங்க அண்ணே, நான் தொட்டா என்ன செய்வேன்னு தொடுங்க.
என்னது நீயா?
நான் இல்லண்ணே, நீங்க
அதான பார்த்தேன். ஏண்டா சொக்கிட்டா சிக்கிட்டான்னு அர்த்தமா? அப்ப கக்கிட்டா?
வேற ஒண்ணு மாத்திர வேண்டியதான். அண்ணே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கே டெஸ்ட் ஆரம்பிச்சிருங்க.
ஏண்டா நான் என்ன போருக்கா போற நாள் கிழமையெல்லாம் பாக்குறதுக்கு?
அண்ணே அங்க பாருங்க, மகளிர் அணி தலைவி போத வருது.
ஏய், நான் உன்னை நம்பித்தான் போறேன். ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா ஆச்சு உன் ஊட்டி இந்த பக்கமா திருப்பிடுவேன்.
ஊட்டியாவது கொடைக்கானலாவது போங்க அண்ணே, நான் மறைஞ்சுக்கிறேன்.
கோ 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 கோத
வா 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 வா.
வணக்கம்னு சொல்ற, அத நீ சொல்லவே வேண்டாம், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது பாருமா, ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அதுவும் ஒரு பொம்பளை தான் சொல்லணும்.
என்ன பார்த்தா பொம்பளையா தெரியலையா?
<laughs> அதனால தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏம்மா போத, இதுவரைக்கும் நீ யாரையாவது ஓ ஓ ஓ ஓ மனசார காதலிச்சிருக்கிறியா?
காதலா அப்படின்னா என்ன? எனக்கு அந்த அனுபவமே ஏற்பட்டதில்ல.
இப்போ நான் தலைவர் இல்ல, முன்பின் தெரியாத அண்ணியனா நினைச்சுக்கோ. இந்த முன்பின் தெரியாத அண்ணிய உன் கைய கப்புன்னு புடிக்கிறான். இப்ப நீ என்ன செய்வ?
மன்னிச்சுக்குங்க தலைவரே, நீங்க அந்நியர்னு சொன்னதும் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சுட்டேன்.
சரி விடு, இதெல்லாம் எனக்கு சாதாரணம். இப்போ நானு உன் தலைவர் அன்பா ஆசையா உன் கைய கபக்குன்னு புடிச்சா நீ என்ன செய்வ?
வெக்கமா இருக்குது.
இதான் காதல், இதான் காதல். பாத்துக்க காதல், பண்றேன் காதல், இது கொன்னவா காதல், கொக்கோ காதல், இப்படித்தான் காதல். ஏ காதல், ஏ காதல், காதல்.
ஐயோ ஐயோ, என் பொண்ண கைய பிடிச்சி இழுத்துட்டாலே.
ஐயோ,
வாங்க ஐயா, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, வாங்க ஐயா. ஐயா பெருசு, வாங்க ஐயா.
என்ன அது?
என் பொண்ண நடு ரோட்ல தனியா போற பொண்ண கைய பிடிச்சிருக்கா.
பதவியில இருக்கிற நீயே வழியில ஒரு பொண்ண கைய பிடிச்சிட்டா என்ன அர்த்தம்?
அதானே
ஏயா, இதுக்காக ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ள போய் கைய பிடிச்சிருக்க முடியுமா?
சுமாரா இனிமே என் பொண்ணை யார் யார் கல்யாணம் பண்ணிப்பா?
இந்த டப்பா தலையில கட்டி வை.
இவரு ஏ ஏ ஏ ஐயா மட்டுமா தொட்டாரு, என் மனசையும் சேர்த்து த த த த த த த.
C C C C C சுமாரு. ஏய், உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்காம விட மாட்டேன்.
நற்பணி வந்த தலைவர் நீங்க, போலீஸ் போனா உங்களுக்கு தான் கேவலம். மரியாதையா கழுத்துல தாலி கட்டுங்க.
யோ, இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னைய பண்ணுங்கறீங்க?
கட்டி வைக்க போறோம்.
அடச்சி, கட்டி எல்லாம் வைக்கிறது இல்லடா, தானா வர்றது.
அடடே, என்ன இந்த கூட்டம், என்ன சத்தம்?
வாடா, மாட்டி விட்டுட்டு மத்தியசம் பண்ண வந்திருக்கிறியா? இப்ப இந்த உருளைக்கிழங்கு தலைவர்களா எவன்டா பதில் சொல்றது?
கைய புடிச்சு இழுத்தது நீங்க, நானா பதில் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க.
சரியான கேள்வி.
டேய் சும்மாடா.
யார பார்த்து டாங்கிற?
சரிடா மாமா.
தலைவருக்கேத்த தலைவி.
பேசாம கட்டிக்கங்கண்ணே. சரி விடுங்கப்பா, நானே கட்டிக்கிறேன்.
ஏய், மரியாதை வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளு, இல்ல வீதியிலே நடமாட முடியாது. வாமா நீ.
ராசா.
வாடா.
மாட்டேன்.
அட வாடா.
வந்து அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வா.
அடிச்சாலும் பரவாயில்லையே, புடி போட்டா எடுக்க முடியாதே.
புடி.
தலைவரே கல்லெடுத்து மண்டைய
ஓடாத ஓடாத, கல்லெடுக்காத. ஐயா பண்ணி வருது, அந்த பக்கமா நாயை அவுத்து விடுங்க.
காப்பில கொஞ்சம் உப்பு தான் இல்ல, பரவாயில்ல. எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னா அது உங்களுக்கு தானே பெருமை.
ஆஹா, என் நெஞ்ச தொட்டுட்டடா.
அண்ணே, அந்த முத்துக்கருப்ப மாதிரி விதண்டாவாதம் பேசாதீங்க, சுமூகமா முடிச்சுக்கோங்க.
ஆமா, அங்க என்ன தகராறு நடந்தது?
வீட்டுல தென்னை மரம் வளர்க்குறோம், இளநி வேணும்னா காசு கொடுத்தா தானே கொடுக்குறோம்.
அது நியாயம் தானடா.
அதே மாதிரி பொண்ணை வளர்க்குறோம், பொண்ணு வேணும்னா அஞ்சு பவுன் நகையும் ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா தான் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிட்டான்.
ஓஹோ, அப்படி ஒரு ரூட் இருக்குதோ?
சரிப்பா, அதை விடு, பாக்கு வெத்தலையை மாத்திக்கிறது.
கொஞ்சம் பொறுங்க ஐயா, உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை.
அப்பா.
அட சும்மா இருமா, இவங்களை விட பெரிய இடத்துல இருந்து உன்னை கேட்டு வந்திருக்கிறாங்க.
எங்க மாட்டு பண்ணையிலையா?
வாய முடியா, அவங்க பத்தாயிரம் ரூபாய் பணமும் பதினஞ்சு பவுன் நகையும் போடுறாங்களாம். இவனால போட முடியுமா?
அப்ப உங்க முடிவு
இதேதான்.
இதுல எந்த மாற்றமும் இல்லையே?
முடியலன்னா எழுந்துச்சு போங்க ஐயா.
அண்ணா, கொஞ்சம் வெளியே வர்றீங்களா?
நான் இவர்ட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேனே.
இல்ல, நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு, எந்திரிங்க.
கண்டிப்பா வரணுமா?
இரா இரா இரா, கூட இருந்தே குழப்பறியா? அவனை தூண்டி விட்டவனே நீதான்டா.
நான் என்ன செய்வேன் தலைவரே?
அது என்ன தென்னை மரம் இளநீர் இதையெல்லாம் ஏன் நீ அவங்கிட்ட சொல்ற?
நான் யதார்த்தமா சொன்னேன். அந்த ஆளு வீம்புக்குன்னு பேசினா நீங்க விட்டுறதா? உங்க செல்வாக்கு என்ன சொல்வாக்கு என்ன? நீங்க விரல அசைச்சா செய்து முடிக்க ஆளா இல்ல?
இப்ப என்ன செய்ய சொல்ற?
பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலி கட்டிருங்க. அப்புறம் என்ன செய்வான்னு பாப்போம்.
உம் அந்த புளிச்சகீரைக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு. நீ என்ன பண்ற, அந்த கொன்னவாயை தூக்கிட்டு வர்ற, நான் தாலியை கட்டிடுறேன்.
சரி,
இங்க பார், இதுல ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்ட.
ஐயோ ஐயோ ஐயோ, டே பூச்சி, என்னடா சொல்ற? உன் தலைவனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துருச்சா? எப்படா?
இப்பதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல.
எங்கடா இருக்காங்க?
வெளியே நிக்கிறாங்க.
ஐயோ, கிளிய வளர்த்து நரிகையில குடுத்துட்டனே.
யோ பெருசாலி, வாயை மூடிட்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணியா வாயா.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
அப்பா என்ன மன்னிச்சிருங்க, என்ன வேற யாருக்காவது கட்டி கெடுத்துருவீங்களா? ஆயத்துலதான் நாங்க ரெண்டு பேரும் இந்த முடிவுக்கு அந்த
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்தீங்க?
அதே முகத்தை வச்சுட்டு தான், வேற முகம் என்ன கடையிலயா விக்குது வாங்கி வச்சிட்டு வர்றதுக்கு?
வயசான காலத்துல உங்களை தனியா விட்டுட்டு இருக்க கூடாதுன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வா அந்த.
யோ புளிச்சகீரை, ஓ மக மேல உண்மையான அன்பு பாசம் பற்று வரவு செலவு ஏதாவது இருந்தா நல்ல மனுஷனா பெரிய மனுஷனா லட்சணமா ஆசீர்வாதம் பண்ணு, இல்ல அடுத்த வீட்டுல போய் வாங்கிக்குவேன்.
அண்ணே, இவரும் சொந்த அப்பா.
சரி விடு,
போத நல்லா இருமா, நல்லா இரு. நீயும்
முதல்ல நீ நல்லா இரு.
பாத்தீங்களா எங்க அப்பாவோட அருத்தன்மைய?
பிறந்ததுல இருந்து ஒரே ஜிப்பா போட்டுட்டு இருக்கா இவங்கிட்டயா பெருந்தன்மை?
சும்மாரியா வாமா இந்த பக்கம் கோத. இப்ப இவ என் பொண்ணு,
உன் பொண்ணா இருந்தாலே இப்ப அவ என் பொண்டாட்டி, அவ ஒத்துக்கிட்டாள.
அத நான் ஒத்துக்க வேண்டாம். இதோ பாரு, ஒருத்தன் கையில என் பொண்ணை ஒப்படைக்கணும்னா அவன் புத்திசாலியா இருக்கணும், இல்ல வசதி உள்ளவனா இருக்கணும். உங்ககிட்ட வசதி தான் இல்ல, அது இருக்கான்னு பாத்துறேன்.
புத்தி
ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில சொல்லிட்டு உன் பொண்டாட்டி நீ கூட்டிட்டு போலாம்.
போத உங்க அப்பன் குழப்பறான், அப்புறம் சொதப்புறான்.
இந்தாயா, மேடையில ஒவ்வொருத்தன் கேள்விக்கும் புது கவிதையில பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாரியா, கேளியா.
ஆஹா, என் நெஞ்ச தொட்டுட்டடா. பிசாத்து கேள்வி ஆரம்பி.
முதல் கேள்வி, கிருஷ்ணன் இருக்காரு,
கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர் காமெடியில ஒரு பெரிய சகாப்தத்தை ஏற்படுத்தியிருக்கார்.
ஆஹா, அசத்திட்டீங்க என்ன பொண்ணபடியா.
வாய முடியா? கிருஷ்ண பரமாத்மா இருக்காரு, அவரு வாயுக்குள்ளே உலகத்தை காட்டுனதா சொல்றாங்க.
அதுவும் உண்மை, அது பூகோளம்.
ஆஹா, இங்கேயும் அசத்தி போட்டீங்க.
இப்ப இவனை அடிக்க போறேன்.
அட சுமாரியா, அவர் வாயுக்குள்ள உலகத்தை காட்டும் போது அவர் எங்க நின்னுகிட்டு இருந்தாரு, ஜனங்க எங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க?
வாயில உலகம் இருந்தது, அதை எங்க நின்னு பார்த்தாங்க, எப்படி பார்த்தாங்க?
நீ வாமா உள்ள போவோம்.
ஐயோ பைத்தியமே புடிச்சிரும் போல் இருக்கே.
ரொம்ப சிக்கலா இருக்கே இவரால.
ஏண்டா, நான் அவளை அப்படியே கூட்டிட்டு போயிருப்பேன். அவங்க அப்பங்கிட்ட வாங்க சீரு கொடுப்பான்னு கூட்டிட்டு வந்தேன். அவன் சீரா கொடுத்தா சீறி விழுகுறான். எல்லாத்துக்கும் காரணம் உன் வாய் தான். அந்த ஓட்ட வாய குறுக்க ஓடாதே.
பதில் சொல்ல துப்பு இல்ல, என்ன விரட்டுறிய?
எதுக்காக உன் தலைவரோட அம்மாவை என்ன நடிக்க சொல்ற?
சம்சாரம் நடிச்சா ஜனங்க ஏத்துக்கிற மாட்டாங்க, அதுக்கு தான். அட சும்மா இருமா, அந்த கிழட்டு பைய பொண்ண எங்க தலைவரோட வாழ விட மாட்டேங்கிறான்.
அடப்பாவி.
அதுக்காகத்தான் ஒரு முடிவு எடுத்து இந்த ஏற்பாடு பண்ணிருக்கேன், புரியுதா? நீ என்ன செய்யற, அந்த கிழட்டு பையில ஏமாத்தி அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துடுற. நாம தேனிலோக்கு அனுப்பி வைப்போம். இது எங்க தலைவருக்கு தெரியாது, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். இந்தா அட்வான்ஸ் ஐம்பது ரூபா.
கவலைய விடு, காரியத்தை கச்சிதமா முடிச்சிடறேன். ஆமா, அவருக்கு நான் என்னவா நடிக்கணும்?
தங்கச்சியா நடிக்கணும், குத்தி விடுவேன். அம்மாவை நடிக்கணும். இது எங்க தலைவருக்கு தெரிஞ்சா என்ன தலைமையில தூக்கி வச்சு பாராட்டுவா.
கோத, கொப்பம் கேட்ட கேள்விக்கு இந்த ஜென்மத்தில என்னால் பதில் சொல்லவே முடியாது. அதனால அவனை ஏமாத்துறதுக்கு நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
என்னங்க அது?
எங்க அம்மா செத்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் செத்துச்சுன்னு நான் ஒரு டூப் போடுறேன். நீ ஆமான்று. அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போய் ஜல் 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 கேட்டாவா?
வாங்க.
போனால் போகட்டும் போடா,
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா,
அழுது பிறந்தாலும் செத்தமா ஆறுவா பாருங்க.
வர மாட்டாங்க.
நிலையாய் வாழ்ந்த.
யோ பாடாதயா கோதை, இது நல்லா இல்ல. உங்க அப்பா நிலவு புரியாம பாடிட்டு இருக்கான்.
இப்படி எல்லாம் ஆடாதீங்கப்பா.
பாடல பாடல. ஏன் மாப்பிள்ள அழுவுறீங்க?
எங்க அம்மா போயிட்டாங்க.
எங்க போயிட்டாங்க?
யோ, எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, தந்தி வந்திருக்கியா?
ஐயா செத்து போயிட்டாங்களா? சரி சரி புறப்படுங்க.
நீ எங்க வர்ற?
சம்மந்தி கோடி போட வேண்டாமா?
அடியே
அப்பா அப்பா கடையை ஆறு பாத்துப்பா, உங்களுக்கு பதிலா நான் பாத்திடுறேன்.
அதுவும் சரிதான். சரி சரி, அப்ப நீங்க புறப்படுங்க.
ஆ கோதை, நல்ல பட்டு புடவை எடுத்து கட்டிக்க, நகை நட்டெல்லாம் எடுத்து போட்டுக்க, கை செலவு கொஞ்சம் பணம் எடுத்துட்டு புறப்பட்டு போ.
கொஞ்சம் இருங்க. கல்யாண வீட்டுக்கா போறீங்க? சாவு வீட்டுக்கு தானே போறீங்க?
புரியாம பேசாதய்யா, புடிச்சுக்கிற. எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு நானே துக்கத்தில் இருக்கிறேன், நீ வேற இம்சை பண்றியா? எப்படி எல்லாம் என்ன வளர்த்தாங்க எங்க அம்மா, அங்கம்மா, அம்மா அம்மா.
மவனே மவனே மவனே, அட பாவி, பெத்தவளை யா நீ யாருங்கிற?
யார் நீங்க?
பெத்தவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க எப்படிடா மனசு வந்தது?
ஏய்யா, உன்னெல்லாம் சும்மா விடலாமா? பெத்த தாய் உயிரோட இருக்கும்போது செத்து போட்டான்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு மகனா?
இல்ல, நான் உனக்கு மருமகன்.
என்ன இங்க உள்நாட்டு குழப்பம்?
வாடா, வெண்ண திரண்டு வரும்போது கிழவி வந்து தாலி உடைச்சிட்டாடா. ஏய் கிழவி, நீ யாருன்னு உண்மையை சொல்லல, உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
போலீசா? போலீஸ் வேண்டாம், இவன் தான் அம்மாவை நடிக்க சொல்லி இவன் கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தான்.
ஏண்டா நாய் கடிச்ச தலையா?
அண்ணே திட்டாதீங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சேன், இப்படி கெட்டது நடக்கும்னு தெரியாது.
இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லி தப்ப முடியாது. உன் கைய காலை ஒடிச்சிருவேன்.
நிக்க மாட்டேனே, ஓடிடுவேன்.
வேணா நில்லு பூச்சி, இது மரியாதை இல்ல பூச்சி. டேய் மொட்டத்தலையா, இந்த பூச்சி பையில பாத்தியா?
இல்லண்ணே. ஏண்ணே?
ஒரு வாரமா எனக்கு டிமிக்கு கொடுக்கறான். அவன் என் கையில கிடைச்சா ஒண்ணுல ரெண்டு உண்டு இல்லைன்னு பாத்துருவேன்.
அண்ணே அதோ பூச்சி வரான் பாருங்க.
என்ன வெயிலு,
பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன். வாடி மாப்பிள, நீ வா.
வா என்ன வெயிலு, வீட்டுல சுடு தண்ணி ஊத்திக்கணும். யாரு பெருசா?
எல்லாம் கொஞ்சம் சிறுசா சரிங்க.
யோ தள்ளியோ கரியா, ஒரு ஸ்பெஷாலிட்டி போடு. ஏயா எங்க தலைவரை பாத்தியா?
அது என்னங்க தலைவரை நீங்க தேடுறீங்க, தலைவர் உங்களை தேடுறாரு, உங்களுக்குள்ள என்னங்க தகராறு?
வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஆள் ஒரு அறிவு கட்டவன்.
தாருங்க.
என் தலைவன் தான்.
அது சரிங்க.
மாமனாரை எதிர்த்து பொண்டாட்டிய கூட்டிட்டு வர வக்கு இல்ல, விவஸ்தை கிட்டத்தனமா என்னை அடிக்க அலையறானா. அவன் கைய கால முறிக்க வேணா.
வேணாங்க, தலைவர் நொண்டாகிடுவாருங்க.
ஓ திட்டாதையா, தலைவர் காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்படுவார்.
தலைவருக்கு என்ன கொம்பா இருக்கு, குத்திர போறாரு. ஆமா பெருசு என்ன முக்காடு?
துண்டு முக்காடு தரல.
<laughs> ஊரெல்லாம் மூளை காய்ச்சலாம், அதுக்கு பயந்துகிட்டு தான் முக்காடு போட்டிருக்காரு.
உன் கூட சரியான கூத்தியா. அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு வர்றது, உனக்கெல்லாம் வராது, பயப்படாத. மேட்சஸ் வச்சிருக்கியா?
அதான் ஆ இருக்குங்க, அந்தாங்க.
தீப்பெட்டி கொண்டா. இத கொடுத்து என்ன பண்ணியா? சீரட்டு வச்சிருக்கியா?
எத்தனை பேர் கிளம்புருக்குங்க?
இப்போதைக்கு நான் ஒருத்தன் தான்.
ஆ ஒண்ணு இருக்குங்க.
கொடு. யார் எங்க தலைவர் இப்படி போடுறது?
உங்க தலைவரே தான் இந்த புடி போட்டிருக்காரு.
எப்ப வந்தாரு?
இப்பதான் வந்தாரு.
ஐயோ
ஏண்டா என் கைய கால நீ முறிக்க போறியா? யாரு கைய கால யாரா முறிக்கிறது?
ஐயோ
தலைவருக்கு மூளை இல்ல, நீ மூளைய மடியில கட்டி கீழே தொங்க விட்டுருக்கியா?
ஐயோ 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 தலைவரே,
இங்கிலீஷ் மேட்சஸ் சிகரெட்டு நடுற. இனிமே கிருத்துருவம் பேசுவியா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி குழப்பத்தை உண்டு பண்ணுவியா?
தலைவரே உங்க வழிக்கு நான் வரவே மாட்டேன். உங்களுக்கு நல்லது செய்ய போய் வழக்கம் போல குழப்பமாயிடுச்சு. நீங்க அறிவு கடல், உங்க மனசு வான மாதிரி, நெஞ்ச தொடல.
இல்ல, நெஞ்ச தொடவே இல்ல. இப்படித்தான் நெஞ்ச தொடர நெஞ்ச தொடர நெஞ்சில குழியே உழுந்துருச்சுடா.
தலைவரே நீங்க புடி போட்டா எடுக்கவே முடியாத.
ஐயோ, உணர்ச்சி வசப்பட்டு நான் புடிய போட்டேன், எப்படி எடுப்பேன்? யோ கண்ணாடி, அஞ்சு பத்து இருந்தா நீட்டியா, நான் புடி எடுக்கணும்.
சந்தா வசூல்னு பொழப்பு நடத்துறீங்க, மாச கடைசியில எவன் பணம் வச்சிருக்கான்?
மாசம் முதல்ல உங்ககிட்ட எட்டனா இருந்தேடா, போடா. கண்ணாடி வாங்கி கொடுத்து நான் போடா. இவனே எட்டி எட்டுனா கடை வாங்க போறான் போல் இருக்கு. டேய், ஊருக்குள்ள எவங்கிட்டையும் காசு இல்ல, நேரா வண்டிய பேங்க் கூடு. அங்கேயும் இருக்குதோ முகமூடி கொள்ளக்காரனுக்கு அடிச்சுட்டானுங்களோ.
ஐயோ என்னங்க இது, வாத்தியார் அடிமை பண்ணல நடந்து வர மாதிரி வ- வ- அர்றீங்க?
சோ போத, நான் தெரியாதனமா கத்திரி புடி போட்டேன். ஒரு பத்து ரூபாய் நீட்டினா தான் புடி எடுக்க முடியும்.
இந்தாங்க ஐம்பது ரூபாய்.
அச்சோ அச்சி,
அப்பா நான் தப்பிச்சேன்.
ஏங்க உங்களுக்கு எல்லா புடியும் பாப்பா பாப்பா ஆதிதான் தெரியுமா?
முழுசா வித்தைகளை காட்டுறதுக்கு உங்க அப்பன் புளியாங்க விட்டா தானே?
தலைவரே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த புடி போடுறதா என்னோட நிப்பாட்டிக்கங்க. தெரியாதனமா அண்ணிட்ட போட்டுறாதீங்க, அப்புறம் நான் அஞ்சு பத்து உங்களுக்கு கொடுக்கணும்.
அவகிட்ட நான் போடுற புடியே வேற. இந்த ஜென்மத்துல நான் பொடி போட்டாலும் போடுவேனே தவிர இந்த புடி போடவே மாட்டேன்.